ஃபோன் பண்ணிட்டியா?
அதான் நான் பேட்டை தானே போக போகிறோம்.
வண்டி நிறுத்திட்டு கூப்பிட்றேங்க.
ஆ
செகண்ட் வருதா போகிற
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நைட்டு தான்.
பா. கோட்டை எப்படி பாரு. பாபர் மசீதி வருவார், பேட்டை சாஸ்தா கோவில்.
ஆமாம் ஆமாம். ஆ, இன்னைக்கு நைட்டு பதினொரு மணிக்கு.
எருமேலி வந்தாச்சு.
ஆ சரிண்ணா. சமைச்சோம் சமைச்சோம்.
டங்குடிக்கு டங்குடிக்கு டங்குடிக்கும். அப்புறம் குழந்தைங்க வர டான்ஸ் ஆட போடுறேன், அப்புறம் பேசுறேன்.
ஆ சரிண்ணா.
நல்லா விடுவா. இன்னும் செகண்ட் வந்தா இந்த இதில் எடு பட்டுக்குது. அதில் வண்டி இல்லை. மேலே பாபர் மசீதி தான் பார்த்துக்கோ. பாபர் சாமி கோயில், இந்தாண்ட பேட்டை சாஸ்தா கோயில். கன்னிசாமி ஏக்கர் தெரிஞ்சுக்கோ. பேட்டை சாஸ்தா பார்த்துட்டு பாபர் கோயிலுக்கு போகிறாங்க பாரு எல்லாம். அவர் நண்பர் அவர் தான். அவர் பேட்டை சாஸ்தா கோயில் காட்டு. இதோ, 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 அப்படி பாரு. ஆ, உள்ள வராங்க பாரு. வா, காலையாக வா. நல்லா பாரு. இந்த ஆர்வத்தில் காட்டு. வா, நல்லா வா. சரிதா ஆர்வத்தை கன்னிசாமிங்க. எரிமேலி வந்தாச்சு நண்பர்களே. கூட்டத்தை பாருங்க. இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ஒன்று ஐம்பது. பன்னெண்டு ஐம்பதா ஒன்று ஐம்பதா சாமி?
ஒன்று ஐம்பது தான்.
ஒன்று ஐம்பது. இன்னும் என் வாட்சி சரியாக வரலையோ? ஜாலியாக இருக்குதுப்பா. பெரிய பாதை போகிறாங்க பாருங்க. பெரிய பாதை நடந்து போகிறாங்க. அதையும் பாருங்க மக்கள். எருமேலி சுத்தமாக காலியாக இருக்குது நண்பர்களே. செகண்ட் ஓடுதாப்பா, செகண்ட் ஓடுதா?
ம்.
அது ரொம்ப கோயில் வரல. சாமி நந்து போகிறதுக்கு ஆள் எல்லாம் இருக்குது. சக்தி சாமி தூங்காத, ஃப்ரீயாக இருக்குது. சொல்லு, இதான் எருமேலி கோயில் பார்த்துக்க. சபரிமலை மாதிரி இது ஒரு கோயில் தம்பி.
ஆ
கோயில் நல்லா சூட்டடு. அங்கேருந்து வந்து இங்கே தான் பாட சொல்லி முடிக்கணும். சரிதா? கோயிலில் பரவாயில்ல டான்ஸ் ஆடுவாங்க உங்களுக்குலாம். ஃபைனல் டான்ஸு தான்.
எங்கே போகிறான் போகிறான் பைக் ஓட்டுறான். பாருங்க எப்படி அது
ஸ்டாப் பண்ணிட்டானா?
இறங்கி இறங்கி
யூடியூப் யூடியூப்பில் சந்திங்க எல்லாம். யூடியூப் யூடியூப் போங்க.